ஆடி உனக்கு அழகு மோகம் வந்ததென்ன, எங்கு வந்ததென்ன?
அங்கே நிஜமகாலோ அங்கே பாண்டவர்கள் அங்கே அஸ்வமோகம் வந்ததென்ன உனக்கு வந்ததென்ன?
தம்பிமார்களே, இந்த குதிரையாக இருந்த பெண்ணாகப்பட்டது எதற்காக அழகான பெண்ணாக மாறி நின்று விட்டாள் என்றால், முன்னொரு காலத்திலே கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டு வரும் தருவாயிலே அந்த கணவராகப்பட்டவர் தவம் தவம் என்று தவத்துக்கு சென்ற பிறகு இந்த பெண்ணாகப்பட்டது அந்த ஊர் நாட்டில் உள்ள மக்களுடன் ஆண்களுடன் உல்லாசமாக இருந்த காரணத்தால் ஒரு நாள் தினமாக கணவர் வந்தவுடனே பார்த்து விட்டார்.
அண்ணா எதற்காக அண்ணா? சென்ற பிறகு அப்படியா?
பார்த்த காரணமாக, நீ என்றைக்கு எனக்கு துரோகம் செய்தாயோ நீ இனி அசுவமாக போக கெடுவாய் என்று சாபத்தை கொடுத்தாராம்.
அப்படியா?
அப்பொழுது அந்த பெண் கேட்டதாம், எந்த அசுவமாகப்பட்டது சாபமாகப்பட்டது என்றைக்கு எனக்கு நீங்கும் என்று கேட்க பொழுது, பஞ்ச பாண்டவர்கள் ஒரு நாள் தினமாகி பஞ்ச பாண்டவர்கள் வருக பொழுது அர்ஜுனனை கட்டிப்பிடித்தவுடனே உனக்கு தன்னுடைய சுய உருவம் வந்துவிடும் என்று சொல்லிவிட்டாராம். அப்படி சொன்ன காரணத்தால் இன்றைக்கு சுய உருவமாக மாறி நின்று கொண்டிருக்கிறது. இனிமேலாவது கட்டண கணவருக்கு துரோகம் செய்யாமல் நல்லபடியாக வாழ்ந்து கொள்ளட்டும். வாருங்கள் போகலாம் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் செல்வோம்.
கோட்டப்பட்டியை சேர்ந்த ஊரு நாயக்கர் பெரிய தம்பி அவர்கள் நூறு செல்வத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அன்னவர் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக பட்டி பெருகி பால் பானை பொங்கி இந்த தருமருடைய தர்மத்தை பற்றி அந்த சிவனுடைய அருளை பற்றி பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நல்ல ஏகினாரே பஞ்சவார்கள் தீரும் பஞ்சவார்கள் அங்கே மிக்க பேரும் காவாராவோ வெய்யால் காவாராமம்மா.
அங்கே ஏகினார்கள் பாண்டவர்கள், அங்கே பாண்டவர்கள் அங்கே வனத்தில் வனந்தானிலே, அங்கே வனந்தானிலே.
அங்கே தாண்டி வீமல் மலைகாடாந்தார், அங்கே மலைகாடாந்தார் மைக்கேல் மரளியாரி வந்து கண்டோம், எங்கே வந்து கண்டோம்.
அங்கே தாண்டி பீமன் மலை கடந்தார், அங்கே மலை கடந்தார், அங்கே மரளியாறு வந்து கண்டார், ஐவர் வந்து
தம்பிமார்களே, இதுவும் ஒரு ஆறாகப்பட்டது ஓடிக்கொண்டிருக்கிறது.
அண்ணா உண்மைதான்,
இந்த ஆற்றை பார்த்தால் இரு கரையும் தண்ணீர் பெருகி ஓடிக்கொண்டிருக்கிறது.
உண்மைதான் அண்ணா.
இந்த ஆறாகப்பட்டது மரளி ஆறு என்று சொல்லுவார்கள்.
அப்படியா
இந்த ஆற்றை எப்படியடா கடந்து செல்ல போறோம் தம்பிமார்களே?
அண்ணா? என்ன தெரிவிக்கின்றாய்? இந்த மரளியாராகப்பட்டது இருகரம் பெருகி ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆற்றை கடந்து எப்படி செல்வதென்று கவலைப்படுகின்றீர்கள் அண்ணா?
உண்மைதான் தம்பி.
வேண்டாம் அண்ணா, உனது தம்பி வீமசேனன் இருக்கும் பொழுது தாங்களே அஞ்சுகின்றீர்கள். புறப்படுங்கள். அனைவரையும் என்னுடைய கரத்தால் ஏந்தி கொண்டு அக்கறை சேர்க்கின்றேன் அண்ணா.
ஆகட்டும் ஆகட்டும் தம்பி.
புறப்படுங்கள், போகலாம். ஆகட்டும் அண்ணா. இப்பொழுது மரளியாற்றை கடந்து அக்கறை செல்ல வேண்டும். புறப்படுங்கள் அண்ணா, போகலாம். மாயவா, மதுசூதனா, உன்னையே தஞ்சமன்றி நாங்கள் அனைவருமே வைகுந்தம் வருகின்றோம். இந்த மரளியாற்றை கடப்பதற்கு நீதான் எங்களுக்கு அருள வேண்டும் கண்ணா. உன்னை நினைத்துக் கொண்டு இந்த மரளியாற்றை கடந்து வருகின்றோம். இப்பொழுது வருகின்றோம். மரளியாற்றை மரளியாற்றை தான் கடக்க தான் கடக்க
தான் கடந்து தான் கடரே
மரளியாரே மரளியாரே தான் கடக்க தான் கடக்க.
மரளியாறு மரளியாறு தான் கடரே தான் கடர்
அந்த மன்னவன் அந்த மன்னவனோ மன்னவனோ தானானந்தா தானானந்தார்.
மரளியாறு மரளியாறு தான் கடரே தான் கட
அந்த தருமரையோ தருமரையோ தூக்கி எல்லாம் தூக்கி எல்லாம். தருமரையோ தருமரையோ தூக்கி எல்லாம் தூக்கி எல்லாம்.
தூக்கி
ஐயா மற்ற உள்ள மற்ற உள்ள தம்பி மாறே தம்பி மாறே
மற்றுமுள்ள மற்றுமுள்ள தம்பி மாறே தம்பி மாறே
இருகரத்தால் இருகரத்தால் ஏந்தி கொண்டு ஏந்தி கொண்டு
இருகரத்தால் இருகரத்தால் ஏந்தி கொண்டு ஏந்தி கொண்டு
துரோபதையை துரோபதைய தூக்கி எல்லா தூக்கி எல்லா
துரோபதையோ துரோபதையோ தூக்கி எல்லாம் தூக்கி எல்லாம்
எல்லா மரளியற்றை மரளியற்றை தங்க அடக்க தங்க அடக்க.
மரளியாறு மரளியாறு தன் கடக்க தன் கடக்க
அந்த மன்னவர்கள் மன்னர்கள் தான் நடந்தார் தான் நடந்தார்.
மன்னவர்கள் மன்னவர்கள் தான் நடந்தோம் தான் நடந்தோம்.
அந்த மரளியாரு மரளியாரு பெண்ணுருவா பெண்ணுருவா.
மரளையாறு மரளையாறு பெண்ணூறு பாய் பெண்ணூறு பாய்
அந்த நிக்க கண்டு நிக்க கண்டு கேட்கலுட்டார் கேட்கலுட்டார்.
கேளுட்டா.
அண்ணா அண்ணா, என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது!
தம்பி பீமா,
இருகரம் பெருகி ஓடிக்கொண்டிருந்த ஆறாகப்பட்டது என்னுடைய பாதம் பட்டவுடனே அழகான பெண்ணாக மாறிவிட்டாளே. இன்னவள் என்ன சாபம் பெற்றவள், எதற்காக மரளியாராக ஓடிக்கொண்டிருந்தாள் என்று விகரமாக சொல்ல வேண்டும் அண்ணா.
ஆகட்டும் தம்பி, இதோ கேட்போம். அம்மா மரளியாறு பெண்ணூருவாய் நிற்க பெண்ணூருவாய் தருமார் வீதகண்டு கேட்காலூற்றாரைவார் கேட்காலூற்றார்.
அங்கே மரளையாறு பெண்ணூறு அங்கே பெண்ணூறு அங்கே கேட்காலுட்டார் அங்கே கேட்காலுட்டார்.
அம்மா, இதோ ஆறாக ஓடிக்கொண்டிருந்தாய். என்னுடைய தம்பி பீமராஜனுடைய பாதம் வட்டவுடனே அழகான பெண்ணாக மாறி நிற்க வேண்டிய காரணம் என்னம்மா? என்ன குற்றம் செய்தால் எதற்காக ஆறாக ஓடிக்கொண்டிருந்தாய்? எதற்காக பெண்ணாக மாறிவிட்டாயே?
நான் ஒன்றும் குற்றங்கள் செய்யவில்லை. என்னுடைய கணவரோ சிவர் பக்தராகும்.
சரி
தவம் தவம் என்று சென்று விடுவார்கள்.
சரி.
அப்பொழுது தவம் தவம் என்று சென்று விட்டால் நாட்டிலே மக்கள் ஏதோதோ தானங்கள் செய்தார்கள்.
சரி.
என்னிடம் இருப்பது என்னையவே தானம் செய்தேன்.
சரி.
அதனால என்னுடைய கணவர் ஒரு சாபத்தை விட்டார். இந்த மரளி யாராக போவாய் என்று ஒரு சாபத்தை விட்டார். அதனால் எப்பொழுது இந்த சாபம் தீரும் என்று கேட்கும் பொழுது இந்த வழியாக பஞ்ச பாண்டவர்கள் வருவார்கள், அவர்கள் பாதம் பட்டால் நீ பெண்ணுருவமாக மாறுவே என்று ஒரு சாபத்தை கொடுத்து விட்டு சென்று விட்டார்.
சரி.
ம்,
ஆகையால் இப்பொழுது என்னுடைய தம்பி பீமராஜனுடைய பாதம் பட்டவுடனே அழகான பெண்ணாக மாறிவிட்டாய்.
உண்மைதான்.
இனிமேலாவது உன்னுடைய கட்டட கணவருக்கு துரோகம் செய்யாமல் நல்லபடியாக கணவனோடு வாழ்ந்து கொள்வாய்.
சரி, அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும், சென்று வருவாய். தம்பிமார்களே, வாருங்கள், போகலாம் தம்பி.
அண்ணா. ஆகட்டும் அண்ணா. நம்மள வைகுந்தம் சென்று கொண்டிருக்கும் பொழுது எத்தனையோ பாவங்களை எல்லாம் தீர்த்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம்.
உண்மைதான்.
நம்மளுக்கு மாயவர் அருள் கொடுப்பார். புறப்படுங்கள், செல்வோம்.
ஆகட்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
நல்லா ஆண்டர்வாணி பாதோ மாத தேடி பாதோ மாத தேடி அப்புறமோ போகாயில ஐவர் போகாயிலங்கா.
அங்கே அண்டல் பாடி மனதானிலே அங்கே மனதானிலே அவர்கள் அற்புறத்தில் போகையிலே அங்கே போகையிலே.
நாங்கள் தொட்டவானோ போகாயில ஐவர் போகாயில ஐயோ துண்ணி நிமித்தோ சொல்கிறாத இங்கு சொல்கிறாதா.
அங்கே அப்புறத்தில் போகையிலே அங்கே போகையிலே ஒரு துள்ளை நிமிர்ந்தும் சொல்லியோதே அங்கே சொல்லியோதே.
ஐயோ தொட்டவானோ போகாயிலே ஐவர் போகாயிலே இங்க துள்ளி நிமிர்த்தோம் சொல்கிறாதே ஐயோ சொல்கிறாதங்க.
அங்கே போகமானோ தண்ணீதான் அங்கே.
ஏய் அட வேகத்தடிக்கு பிறந்தவனே, யாரு அவன்? அட பாய் பாயில. ஏய்
வர்ற அவசரம் என்ன ஒரு வேகம், இப்ப என்ன என்ன ஒரு அவசரம், இன்னும் ஏகப்பட்ட நேரம் இருக்கா இல்லையா?
என்ன
என்ன அப்படி வேகம் பண்ற? அங்கங்க அப்படி அப்படி போயிட்டு இருக்குது. ஏய், இந்த வனம் நம்ம வனம். ஆமா, இங்க வாரு, இந்த வனத்துல எது போனாலும் நம்மளை கேட்டுதான் போகணும். இந்த வனத்துக்கு சொந்தக்காரன் நான் தான். நம்ம இந்த வனத்துல சொந்தக்காரன். ஆடு கொள்ள மாடு கொள்ள பணம் கொள்ள எதா இருந்தாலும் கொள்ளை அடிச்சுட்டு தான் விடுவேன். அப்படி சொல்லு.
அட கௌரவமா கௌரவமா சொல்லு.
பங்கு வேணுமா? கௌரவமா இருக்கணும்.
ஆ
நான் சுக்கா செய்யணும் கௌரவமா.
ஆனா முதலடிக்காத வியாபாரி
எப்படி பாரு,
டேய்
யார் சண்டை போடுது?
சண்டை போடு.
சண்டை போட்டியா? அதான பார்த்தேன்.
அங்க அங்க
நம்மள அப்படி சொல்றதுக்கு ஆள் இல்லை.
ஏ பொடியனே, எங்களுடைய மாமன் மாயக்கண்ணன் பாதத்தை காண்பதற்காக வைகுந்தம் சென்று கொண்டிருக்கின்றோம்.
பாத்தியா?
எதற்காக இந்த வழியிலே வந்தவுடனே பெரிய வீரனாக வருகிறாய்?
என்னது வேறண்ணா? நம்ம குச்சப்பழத்தை உனக்கு தெரியல.
ஐயோ காட்டாத காட்டாத சாமி சாமி,
போட்டு
யாரப்பா நீ?
உன் பழத்தை காட்டாத.
யார் நீ?
யார் நீயா? என்ன ஒரு வார்த்தை.
ஏ சிங்கு
இங்க பார்த்து பேச, இங்க பார்த்து பேசு.
ஏய், யார் கேட்டு இங்க வந்த? யார் உன்னை வர சொன்னது?
இது யாருடையவனா?
ஏவோட வன இந்த வனத்துக்கு சொந்தக்காரன் நானு.
நீ யாரு? சொந்தக்காரனா?
சொந்தக்காரனா? இந்த வனத்துக்கே சொந்தக்காரன் நான் தான்.
அந்த யாரு? ஏன் சோறு இல்லாம இருக்கிறியா?
என்ன சோறு இல்லையா?
ஆ இல்லை, பார்த்தா அப்படிதான் தெரியுது.
நீ சோத்துக்கு வந்தியா? நம்ம பலம் அப்படி.
அப்படியா?
ஆ, இங்க பூரா சொரக்கா.
இங்க பாரு,
ஏ பொடியனே, நாங்களும் அஷ்டாபுர நாட்டிலே பிறந்தவர்கள். எங்களுடைய மாமன் மாயக்கண்ணன் சொல்படியாக அனைவருமே வைகுந்தம் சென்று கொண்டிருக்கின்றோம். எதற்காக வழிமறிக்கின்றாய்? விட்டுவிடு, சென்று கொண்டிருக்கின்றோம்.
நம்மளை மீறி ஒன்றும் வேலை நடக்காதுன்னு நினைக்கிறேன். இங்க வாரு, இங்க பூரா எலும்பு, அங்க பூரா சுரக்கா, இங்க குத்திரேன், அது பூரா நஞ்சீரேன்.
சரி ஆ சரி. இப்ப நீ என்ன சொல்ற?
ஆ என்ன இருக்கிறதோ எல்லாம் கொடுத்துட்டு போங்க, இல்லைன்னா வந்த வழியில ஓடிரு.
என்ன சொல்ற? ஐயனே, எங்களுடைய நாட்டிலே வரும் பொழுது எங்களிடத்தில் இருந்த பொன்பொருளை எல்லாம் நாட்டு மக்களுக்கு தர்மமாக கொடுத்து விட்டு வந்திருக்கின்றோம்.
சரி,
கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை,
கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லையே,
ஒண்ணுமே இல்லை,
மூணுல ஒன்ன வை, மூணுல ஒன்ன வை.
ஒண்ணுமே இல்லை உங்களுக்கு, ஒண்ணுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு இங்க என்ன வேலை?
நாங்கள் அனைவருமே வைகுந்தம் சென்று கொண்டிருக்கின்றோம்.
வைகுந்தம் மூணு பேரும் போறீங்க, அஞ்சு பேர் போறீங்க, ஆறு பேர்,
ஆறு பேரு. ம் நீ யாரு? நீ யாருன்னே சொல்லலையே, நீ யாருன்னே
ஒண்ணுமே இல்லாம இருக்கு.
அவர் தான் கந்தர்வன்.
சொல்லலையே. ஏப்பா நீ யார்? எந்த இந்த வனம் எந்த வனம்? நீ வனத்துக்கு சொந்தக்காரன். நீ யாரு?
என்னது இந்த கிரட வனத்துக்கு நான் தான் என் சொந்தக்காரன்.
நீ யாருன்னு கேக்குறனால என்ன வனம்?
கந்தர்வன்.
ஐயா என்னையா திருட்டு வனமா? வனத்துக்கே திருட்டு வனமா?
நீ யாருன்னு தெரியல, வனத்துக்கு பேரும் தெரியல, நீ வழி மறைக்கிற, அப்படித்தானே?
விடிய விடிய இப்படியா நிக்கணுங்கிற, நானும் இப்படியே பேசிக்கிட்டே நிற்பேன்.
இல்ல நீ இப்படியே பேசணுங்கிற. இப்ப வழி விடுகின்றாயா இல்லையா?
விட முடியாது.
உனக்கு கொடுப்பதற்கு பொன்பொருள் எதுவுமே இல்லை, விட்டுவிடு, சென்று கொண்டிருக்கின்றோம்.
எதுவுமே ஒண்ணுமே இல்லைன்னா வந்த வழியில போங்க.
அப்படி போக முடியாது.
நீங்க அநேகம் கொலை
ஏ பொம்பளை, ஏ பொம்பளை,
என்னதான் பண்ண முடியல, நான் ஒரே முடிவுல நம்மளுக்கு
ஏ பொம்பளை, ஏ பொம்பளை.
நம்ம இங்க வாரு, நம்மள்ட்ட சண்டைக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, எத்தனை பேர் வந்தாலும் ஆகாது.
அப்படியா?
ஆமா, உங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்கிற ஆளுகளுக்கு பொம்பளை இதுக்கு பொம்பளை.
இப்பொழுது சண்டை செய்தால் நீ வழிவிடுகின்றாய். எதுக்கு பொம்பளையா?
ஆ, நீங்க அஞ்சு பேர் போறீங்க, பொம்பளை எதுக்கு? நான் ஒத்தாளா இருக்கிறேன், பொம்பளை விட்டுட்டு நீங்க போங்க.
எங்களுக்கு மனைவியாக இருப்பவள்.
சரி
நாங்கள் அனைவருமே வைகுந்தம் சென்று கொண்டு இருக்கின்றோம்.
சரி,
எதற்காக வழிமறிக்கின்றாய்? விட்டுவிடு.
உனக்கு நீங்க போங்க, நீங்க தான் அஞ்சு பேர் இருக்கிறீங்களே, பொம்பளை என்கிட்ட விட்டுட்டு போங்கன்ற.
அப்படியா?
உங்கள்கிட்ட பொண்ணும் பொருள் எதுவுமே இல்லையே.
உனக்கு பெண் வேணும் என்றால் என்னுடன் சண்டைக்கு வா. சண்டையில வெற்றி பெற்று விட்டால் நீதான் பெரிய வீரன்.
என்னது உன் மேல சண்டைக்கு?
மேல சண்டைக்கு வா, ஜெயிச்சுட்டா நீ பெண்ணை கூட்டு.
உன் மேல வர முடியாது, நம்ம கீழே சண்டை போடுவோம். ஆ,
தம்பிமார்களே, அண்ணவனை விட்டுவிடுங்கள் தம்பி.
விட்டு விட்டேனடா.
ஆகட்டும், வாருங்கள் போகலாம் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் போகலாம் அண்ணா.
ஆடா தொட்டவானோ போகாயிலே ஐவன் போகாயிலே ஒரு தொண்டி நிமித்தம் சொல்கிறாத இங்கு சொல்கிறாதங்க.
அங்கே போறவானோ தண்ணியிலேதான், அங்கே தண்ணியிலேதான் ஒரு துள்ளி நிமிர்தம் சொல்லியதான், அங்கே சொல்லியதால்.
நான் தான் தருமராஜன் முன்னாடாக்கோ சென்று முன்னாடாக்க எனது தம்பிமார்கள் பில் தூடாரோ சென்று பில் தூடாரா.
அங்கே தர்மராஜன் முன்னாடக்க, அங்கே முன்னாடக்க எனது தம்பிமார்கள் பின்தூடரே, அங்கே பின்தூடரே.
தம்பிமார்களே, இந்த தொட்ட மனம் மாதோப்பிலே வந்தவுடனே ஒரு துண்ணியமான சயனம் ஒன்று சொல்கின்றதப்பா.
என்ன செய்யணும் அண்ணா?
இந்த சயனத்தை பார்த்தால் நமது ஆறு பேர்த்திலும் யாராவது ஒருவருடைய உயிர் பிரிந்து விடுமோ என்று எனக்கு பயமாக இருக்கின்றது தம்பிமார்களே.
பார்த்தால் அண்ணா என்ன தெரிவிக்கின்றீர்கள் அண்ணா?
உண்மைதான் தம்பி,
நம்மளுடைய மாயகண்ணன் பாதத்தை காண்பதற்காக வைகுந்தம் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆறு பேரத்திலே ஒருவராவது பிரிந்து விடுவோம் என்று தெரிவிக்கின்ற அண்ணா.
உண்மைதான் தம்பி.
ஒன்றுமே நேராதண்ணா, புறப்படுங்கள் செல்வோம்.
ஆகட்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
நல்ல தொட்டமானோ தன்னை வீட்டு ஏகினார பஞ்சாவார்கள்
தொட்டமான தண்ணி வேட்டு ஏகினாரு பண்ட மார்கள்.
அவர்கள் வானமாய் வானம் காடல்து வாரோவிதோ பாண்டவார்கள்.
மனமாய் மணல் காடந்து வரமங்கே பண்ட மார்கள்.
ஹலோ ஹலோ ஹலோ, எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. படுத்திருந்தாலும் ஏம தருமர் வரும்பொழுது யாருமே தூங்கக்கூடாது. எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க.
Hello hello ஹல் ஹல்.
பக்கத்தில் படுத்துறவங்களா எழுப்பிடுங்க. எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க.
ஓ
நமச்சிவாய நமகே.
ஓம் நமச்சிவாய நமகே.
ஓ நமச்சிவாய நமகே.
ஓம் நமச்சிவாய நமகே.
ஓ நமச்சிவாய நமகே.
ஓம் நமச்சிவாய நமகே. ஏய்
ஆ விட்டலம மண்டலம் எட்டு சலங்கில விளங்கினது மார்க்கமடிப்பேன்.
விட்டல மண்டலம் எந்த சிவலங்கிட வெற்றி
விட்டலம மண்டலம் எட்டு சலங்கில விளங்கினது மார்க்கமடிப்பேன்.
விண்டல மண்டலம் எந்த சிவலங்கிட வந்து
உயர் வேதன் விதி பாடி தானோ நட போற மேலுலகம் பிடிப்பேன்.
வேதம் இப்படி கள்ளங்கள் இப்படி வேதம்
உயர் வேதன் விதி பாடி தானோ நட போற மேலுலகம் பிடிப்பேன்.
வேதம் இப்படி கள்ளங்கள் இப்படி வேதங்கள்
விட்டலம மண்டலம் எட்டு சனங்களும் விளக்கினது மார்க்கமடிப்பேன்.
விட்டல் மண்டலம் எந்த சிவலங்கிட வெற்றி.
விட்டலம மண்டலம் எட்டு சனங்களும் விளங்கினது மார்க்கமடிப்பேன்.
மண்டல மண்டலம் என்ற சரணங்களை வழங்கிறது மார்க்க முடிப்பே.
விட்டலம மண்டலம் எட்டு சனங்களும் விளங்கினது மார்க்கமடிப்பேன்.
மண்டல மண்டலம் என்ற சரணங்களை வழங்கிறது மார்க்க முடிப்பே.
உயர் வேதன் விதி பாடி தானோ நட போற மேலுலகம் விடுப்பேன்.
வேதன் விதை படி தானே நட போற மேலுலகம் எடுப்பே.
உயர் வேதன் விதி பாடி தானோ நட போற மேலுலகம் விடுப்பேன்.
வேதன் விதை படி தானே நட போற மேலுலகம் எடுப்பே.
வெட்டு வெட்டி துண்ண கொடுப்பேன்.
வெட்டி வெட்டி உணல் கொடுப்பே.
வெட்டு வெட்டி துண்ண கொடுப்பேன்.
வெட்டி வெட்டி உணல் கொடுப்பே.
உயர் கட்டி வைத்து வத புரிப்பேன்.
வெட்டி வெட்டி உணல் கொடுப்பே.
உயர் கட்டி வைத்து வத புரிப்பேன்.
வெட்டி வெட்டி உணல் கொடுப்பே.
நீரோடு சூளமோடு வதமோது பாசமுள்ள வாகனத்தை நீட்டி கொடுத்தபடியே.
வீரமண சோழமண நேரமண சேரம் சோட்டை பிழை தெளியவே.
நீரோடு சூளமோடு மலைமோது பாசமுள்ள வாகனத்தை நீட்டி கொடுத்தபடியே.
வீரமண சோழமண சோழமண எட்டி சொல்ல தெரியவே.
நாடுமிகு நாலு திசை ஆளுகிற பாலர்கள் நான் ஒருவன் நகை இணையே.
நாலு நாலு ஆளுகிற பாலர் நானூறு நினைங்க.
நாடுமிகு நாலு திசை ஆளுகிற பாலர்களை நான் ஒருவன் நாக இணையே.
நாலு நாலு ஆளுகிற பாலர்கள் நானூறு நினைங்க.
நத்தி சடக்கடவுள் தெற்கு திசைக்கரசன் நத்தி கொடுத்தபடியே.
நற்க சடகலம் தெக்க தேச நத்தை கொடுத்தபடியே.
நத்தி சடக்கடவுள் தக்கு திசைக்கரச நத்தி கொடுத்தபடியே.
மக்கள் சடங்களால் தெற்க தேச நத்தை கொடுத்தபடியே.
கோருபவ கோரு நல்ல கோருபவ நாணபவ கோருபக நாண நெறியே.
கோரமுட சோழமுட சோழமுட கோரமுட நேரமலையான எதிரே.
கோருபக கோருப கோருப நாண நெறியே கோருபவ நாண நெறியே.
கோரமுட சோழமுட சோழமுட கோரமுட நேரமலையான எதிரே.
நீரோடு சோமோடு ஆழமோடு பாசமலந்த வாகனத்தை நீட்டி கொடுத்தபடியே.
கோரமுட சோழமுட சோழமுட நீட்டி சொல்லிட்டபடியே.
நீரோடு சூளமோடும் அலைமோது பாசமுள்ள வாகனத்தை நீட்டி கொடுத்தபடியே.
நீட்டி சொல்லிட்டபடியே.
விண்டலம மண்டலமும் எட்டு சடங்களை விளங்கெழுதி மார்க்கமடிப்பே.
மண்டல மண்டலம் அந்த சடங்குகள் விளங்கினது பார்க்க முடியுது.
விண்டலம மண்டலமும் எட்டு சடங்களை விளங்கெழுதி மார்க்கமடிப்பே.
மண்டல மண்டலம் அந்த சடங்குகள் விளங்கினது பார்க்க முடியுது.
நால்வகை யோனி, எழுவகை தோற்றம், ஈ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள், பரப்பன மிதப்பன நீர்வாழ் நிலவாழ் ஆகாய பட்சிகள், பிரம்மனால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் பாவத்தை செய்தால் நரகத்தை காட்டுவது, சொர்க்கத்தை செய்தால் புண்ணியத்தை காட்டுவது. ஈசனுக்கு சமமான பட்டத்தை வென்றவன் தென்திசை அதிபதி யமனேசன். ஈசனுக்கு சமமான பட்டத்தை வென்றவன் தென்திசை அதிபதி யமனேசன் என்ற பட்டத்தோடு பாவத்தை செய்தால் நரகத்தை காட்டுவது, புண்ணியத்தை செய்தால் சொர்க்கத்தை காட்டுவது, இதுவே எம்முடைய கடமை. என்னுடைய ஆக்கணைக்கு கொண்டு வரக்கூடிய பாவ ஆத்மாக்களுக்கு கத்தி, சூளம், கதை போன்ற ஆயுதங்களை வைத்து, கிங்கிணியர்களை வைத்து தண்டனைகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றேனா? அப்படி நான் செய்யக்கூடிய பணியிலே நான் சற்றேனும் கடமை தவறிவிட்டால் என்னுடைய ஆசனத்துக்கு மேலே மயில் கல்லினால் கட்டி தங்கக்கூடிய பர்வத மலையாகப்பட்டது அருந்து என் சிரசின் மீது விழுந்து எப்பொழுதுமே உயிரோடு என்னுடைய ஆசனத்துக்கு கீழே தகதகாவென்று ஓடிக்கொண்டிருக்கின்றது. அக்கினி ஆற்றிலே விழுந்து இந்த யமனும் மாண்டு மடிந்து விடுவான் என்பது ஈசனிட்ட சாபம். அந்த சாபம் வராமல் என்னுடைய கடமையை செய்து தர்மத்திலே சிறந்தவன் யம தருமன் என்ற பெயர்நாமத்தோடு வாழ்ந்து வருகின்றேன். தென் திசையிலே நானா.
அப்படி இருக்கிற தருவாயிலே இன்றைக்கோ என்னுடைய ஆக்கினைக்கு வரக்கூடிய உயிர்களை பார்க்க வேண்டும். அப்படி வரக்கூடியது பாவ ஆத்மாக்களா புண்ணிய ஆத்மாக்களா? இதற்கு முன்பதாக வந்தது, இன்றைக்கு வரக்கூடியது, இனிமேல் வருவது அத்தனை ஒவ்வொன்றாக தனித்தனியாக நான் பிரித்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்க வேண்டுமானால் எம்முடைய ஆஸ்தான கணக்கன் சித்திரகுப்தன் தன்னுடைய காலை கடமைகளை முடித்து எப்பொழுதுமே என்னுடைய அருகிலே இருப்பான். இன்னும் வரவில்லையே.
ஆ.
கிங்கிணியர்களை அழைத்து சித்திரகுப்தனை நான் எதிர்பார்க்க வேண்டும். வக்கரதண்டா விக்கரதண்டா உக்கரதண்டா வித்தகா,
பக்கர் தண்டா உக்கர சிங்க பக்கர் தண்டா வத்துகோ
வக்கரதண்டா உக்கரதண்டா விக்கரதண்டா வித்தகா,
பக்கர் தண்டா உக்கர சிங்க பக்கர் தண்டா வெத்துகோ
குற்றமற்ற சித்திரகுப்தனை இச்சபைக்கு அழைத்து வா,
உக்கர தண்டா சித்திரபுத்தனை சபையில் அழைக்கவா.
குற்றமற்ற சித்திரகுப்தனை இச்சபைக்கு அழைத்து வா.
உத்தரபுத்திர சித்திரபுத்தனை சபையில் அழைக்கவா.
ஆ சித்திரகுப்தா
தேவ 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 தேவனே
தேவ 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 தர்மராஜ தேவனே,
தேவ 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 தர்மரேச தேவனே
சஜ்ஜனர்க்கு என்னாலும் நன்மை செய்யும் நேசனே.
கட்டவேச தேவனே.
தர்ம பிரபு, தாங்களது பொன்னான பாதங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம் பிரபு.
வாழ்க. தெய்வலோகத்திலே சிவனும் பார்வதியும் ருத்தர தாண்டவமாடி சிவனாகப்பட்டவன் தன்னுடைய பெருவர்களால் அழகான ஓவியத்தை வரைந்து இந்த ஓவியத்துக்கு உயிரோட்டம் கொடுத்தால் எப்படி இருக்கும் என்ற உயிரோட்டத்தை கொடுத்து அந்த உயிராகப்பட்டது யாரிடத்தில் சரியாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எம்மிடத்தில் அனுப்பிய அந்த சிவனுடைய அருளை பற்றி நீ பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
ஆம், உண்மைதான், உண்மைதான். தாங்களது சித்தமே பிரபு.
சித்திரகுப்தா, இவ்வளவு காலதாமதம் என்ன?
நாமோ சிவபக்தர்கள். காலையிலிருந்து கங்கைக்கு சென்று குளித்து நீராடி சிவனை தரிசனம் செய்துவிட்டு வருவதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது பிரபு.
அனைவருக்கும் அபாயத்தை கொடுக்கக்கூடியவர்கள் நாம். சிவாயம் என்று சொன்னால் அபாயம் ஒரு நாள் நமக்கு வந்து நேராது.
உண்மைதான், உண்மைதான் பிரபு,
அதுதான் நம்முடைய கடமை. ஆகையினால் சிவனை தொழுது விட்டு வருவதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது அல்லவா?
உண்மைதான் பிரபு.
தங்களை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
இன்றைக்கு நம்முடைய ஆக்கினைக்கு வரக்கூடிய உயிர்கள் யாருடைய உயிர்கள்?
ஆம்,
இதற்கு முன்பதாக வந்தது யாருடைய உயிர்கள்?
ஓஹோ,
இனிமேல் வரக்கூடிய உயிர்கள் யாருடைய உயிர்கள்?
ஆஹா,
அனைத்தையும் அறிய ஆவலாக காத்திருக்கின்றேன்.
அப்படியா?
ஒவ்வொன்றாக தனித்தனியாக பிரித்து சொல் பார்க்கலாம்.
அப்படி ஆகட்டும் பிரபு. இதோ பிரித்து பார்க்கிறேன். இதெல்லாம் வந்துவிட்ட உசுறு பிரபு. பிரபு சிவாஜி மயம் பிரபுயா கூப்பிட்டேன். தர்ம பிரபு. பிரபு, நன்மை செய்த உயிரணுக்கள் எல்லாம் காரணம் என்னவென்று தெரியுமா?
அப்படித்தான் இருக்க வேண்டும். என்ன?
அதாவது இவர்கள் எல்லாம் நாட்டுக்காக உழைத்தவர்கள், நாட்டுக்காக ரத்தம் சிந்தியவர்கள்.
ஆஹா, அப்படி நல்லவர்கள் எங்க சொல் பார்க்கலாம்.
ஆம், நாம் சுதந்திரத்திற்காக போராடிய காந்திஜி அவர்கள் வந்து விட்டார்கள், சுதந்திரம் கிடைத்து விட்டது.
ஓஹோ, சரி. ஓஹோ,
பிறகு இந்திரா காந்தி அவர்களும் வந்து விட்டார்கள்.
பிறகு?
நம் நாட்டிற்காக வெடிகுண்டால் அடிபட்டு உடலை சிதர்த்தி உயிரை போக்கிய ராஜீவ் காந்தி அவர்களும் வந்து விட்டார்கள்.
ஓஹோ,
ஆம், பிறகு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் வந்து விட்டார்கள்.
சரி.
வாய், ஆ, நீ சீக்கிரம் போயிரு, செத்த போற.
இருக்கட்டும் இருக்கட்டும். பிறகு கலைஞர் அவர்களும் வந்து விட்டார்கள்.
சரி.
அது மட்டுமல்ல, ஜெயலலிதா அவர்களும் வந்து விட்டார்கள்.
ம் பிறகு
இவர்கள் எல்லாம் நாட்டிற்காக உழைத்தவர்கள், நல்லவர்கள்.
நல்லவர்கள். நல்லவர்கள் பூலோகத்திலே இருந்தால் நமக்கு இருவருக்கு பிடிக்காதல்லவா?
அது தெரிஞ்ச விஷயம் தானே. நல்லவர்களை என்னைக்கு விட்டு வச்சான்? எவன் திருடுறானோ கொள்ளையடிக்கிறானோ கொலை பண்றானோ அவன் பூரா உசுரோடு இருப்பான்.
நல்லவர்கள் தெய்வலோகம் வந்தால் சொர்க்கம் புனிதமடையும் என்பதற்காகத்தான் அவர்களை கொண்டு வந்திருக்கின்றோம்.
இதுக்கு ஒரு பேச்சு வேற. சரி இருக்கட்டும். இவர்கள் எல்லாம் நன்மை செய்தவர்கள்.
சரி.
இவர்களுடைய உயிரெல்லாம் நம்மளுடைய யமலோகம் வந்துவிட்டது.
பிறகு
பிறகு கொடுவாவி படுவாவி
யாரை சொல்கிறாய்?
இங்க உங்களை சொல்லுவனா?
யார் அவன்? யார் அவன்?
ஆஹா, அதெல்லாம் அப்புறம் வரும் பாரு. நேரம் கிடைக்கும் போது அடிப்பை விட்ட பிரபு.
யாருடைய உயிர் வர வேண்டும்?
யார் தெரியுமா?
யார்?
ஒரு பசு கன்று ஈன்றது.
அப்படியா? அப்படியா? சரி.
கன்று ஈன்ற உடனே அந்த பசுவாகப்பட்டது இறந்து விட்டது.
ம்
இறந்த கன்றுவின் தோலை உரித்து அதில் வை
உரித்து